எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க வையாபுரி பேசுறேன். உதவி செய்யறது அது மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க. சில பேர் இந்த கையில கொடுக்கறது அடுத்த கைக்கு தெரியவே தெரியாம செய்வாங்க. அதுபோல நம்ம கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் சார்பாக நிறைய நலத்திட்ட உதவிகள் படிப்புக்காகட்டும், சமுதாய நோக்கோடையும் சரி, மிக சிறப்பாக நிறைவேற்றிருக்காங்க. அறம் செய்ய விரும்பு நம்ம படிக்கும்போது சொல்லி கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு வார்த்தை, அறம் செய்ய பழகு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்க. கண்டிப்பாக இது சிறப்பான வார்த்தை, ஒவ்வொரு குழந்தைகள் மனசுலையும் ஆழமாக பதியும்.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இன்னைக்கு நாம கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு ஆண்டுகள் சுதந்திரம் பெற்று சிறப்பாக வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் கீரப்பாக்கம் ஊராட்சியில முருகமங்கலம் ஹவுசிங் போர்டுல பல்வேறு போராட்டத்துக்கு அப்புறம் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வந்து இங்க வீடு கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. கற்பக விருட்சம் அறக்கட்டளையில ஒரு தொண்டு நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள எல்லா மாவட்டங்களிலும் not only disable people, மாற்றுத்திறனாளிகள் மட்டுமல்ல, முதியோர்கள், பள்ளி குழந்தைகளோட படிப்பு, அப்புறம் வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க பாத்தீங்களா, திடீர்னு ஏற்படக்கூடிய பாதிப்புகள். இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னாக்கா கேரளாவில நிலச்சரிவு ஏற்பட்டது. அங்க கூட கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை வந்து வழங்கியிருக்காங்க. நம்ம இந்த பகுதியில இப்போதைக்கு ஒரு நாற்பத்தைந்து குடும்பங்கள் வந்து இங்க வந்து குடியேறி இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஏதாவது சின்ன ஒரு உதவி கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க தேவையின் அடிப்படையில இன்னும் பல உதவிகளை நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். குறைஞ்சது ஒரு அஞ்சு கிலோ அரிசியாவது வந்து முதற்கட்டமா நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு மிஸ்டர் சுப்பிரமணியம் பெரு உதவியா இருக்காரு.
நாங்கள் கற்பகவிருட்சம் அறக்கட்டளை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருச்சி மாவட்டம் புத்தனாம்பட்டி நேரு மேல்நிலைப்பள்ளி அந்த பள்ளியில் படித்த மாணவர்கள்லாம் சேர்ந்து அறக்கட்டளை உருவாக்கணும். கிட்டத்தட்ட ஆறு வருஷமா அந்த அறக்கட்டளை நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை, முதியோர்களுக்கான உதவித்தொகை, அன்னதானம் மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த முருகமங்கலம் குடியிருப்பு வாசிகளுக்கு அரிசி கொடுக்குறோம். இதே மாதிரி வந்து இதே எங்கள் ஊரில் உள்ள புத்தனாம்பட்டி ஆரம்ப பள்ளிக்கு விளையாட்டு உபகரணம், சேர்ஸ் இதெல்லாம் கொடுக்குறோம். இது இன்னைக்கு இந்த ரெண்டு ஃபங்க்ஷன் நடக்குது. இந்த இதே சுதந்திர தினத்து அன்னைக்கு சுதந்திரத்துக்கு வந்து மக்கள் நிறைய தலைவர்கள் நிறைய போராடி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு வந்து இந்த உதவி நம்ம கொண்டு வந்ததுக்கு சில ஸ்பான்சர்ஸ், அதாவது நன்கொடையாளர்கள் வந்து இருக்காங்க. அவங்களோட பேர் மட்டும் சொல்லி அவங்களுக்கு ஒரு நன்றி நம்ம தெரிவிச்சிடலாம். திரு ராம்குமார், திருமதி சுமதி மற்றும் தியா திருவள்ளூர், திருமதி மீனா ஆஸ்திரேலியா, திரு தீனதயாளன் சிங்கப்பூர், திரு ஸ்ரீதர் சென்னை, திரு சிவகுமார் பெங்களூரு, திரு சிவநேசன் அமெரிக்கா, திருமதி பிருந்தாதேவி மதுரை. ஸோ இவங்க எல்லாரும் நமக்கு இந்த மாதிரி உதவிக்காக கொஞ்சம் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணி இந்த அரிசியை வந்து இன்னைக்கு கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். இந்த உதவியோடு இல்லாம நம்ம தொடர்ந்து அவங்க கூட நம்ம பயணிக்க போறோம். இதே முருகமங்கலம் பகுதியில மாற்றுத்திறனாளிக்கான வளமையம், அதாவது வந்து டிசேபிலிட்டி ரிசோர்ஸ் சென்டர், அந்த மாதிரி ஒரு ஒன்று ஆரம்பிச்சு பொருளாதார உதவி, கல்வி உதவி, மருத்துவ உதவி, வாழ்வாதார உதவி, இது யாருக்கும் என்னென்ன தேவைப்படுதோ எதிர்காலத்தில் அவங்களுக்கு அந்த உதவியை வந்து செய்ய போறாங்க. ஸோ அதனால இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை உங்க கூட பகிர்ந்துக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
கற்பக விருட்சகம் அறக்கட்டளையின் மூலமாக மாற்றுத்திறனாளிகள் குடியிருப்பில் உள்ளவங்களுக்கு இந்த பொருளுதவி கொடுக்கிறது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது.
விருட்சகம்.
நம்ம அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு.
செங்கல்பட்டு மாவட்ட முருகமங்கலம் பகுதியில் நாற்பத்தைந்து குடும்பங்களுக்கு கற்பக விருட்சகம் அறக்கட்டளை ஐந்து கிலோ அரிசி கொடுத்ததற்கு கற்பக விருட்சகம் அறக்கட்டளை திரு சத்யநாராயணன் அவர்களுக்கும் சுப்பிரமணியம் அவர்களுக்கும் திரு கணேசன் அவர்களுக்கும் என்னுடைய முருகமங்கலம் குடியிருப்பு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உண்மையிலே அந்த கற்பகம் விருட்சம் ட்ரஸ்ட்ல இருக்க அத்தனை பேருக்கும் நல்ல மனசு இருக்கிறதுனால தான் கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் வருது. உங்களைப் போல நல்ல உள்ளங்கள் இருக்க வரைக்கும் தான் இந்த மாதிரி நல்ல இடங்கள்ல பச்சை பசுமையா தெரியுது, நல்ல மழைகளை எல்லாம் பெய்யுது. உங்களுடைய பணி தொடர எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.